ஹாய் கைஸ், கேரளாவில் ஒரு 3 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணணும், ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இப்போ தான் ரீசெண்டாக போயிருந்தோம். ஸோ பொள்ளாச்சி வழியாக போயிருந்தோம். போகிற வழியிலே பொள்ளாச்சியிலே நிறைய பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். அப்படி நாங்கள் பொள்ளாச்சியில் முதல்ல போய் பார்த்த பிளேஸ் தான் ஆலியார் டேமு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபாய் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கே உட்கார்றதுக்கு ரொம்ப அழகாக அந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸோ அந்த ஆலியார் டேமில் வந்து உங்களுக்கு நல்லா ஃபோட்டோ எடுக்கிறவங்களுக்கு, ஒரு ஒரு ஸ்பெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரே அடியாக கேரளா வரையும் வண்டி ஓட்டுறது வந்து எப்பயுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் பொள்ளாச்சிலேயே ஒரு நாள் ஸ்டே பண்ணி அங்கே எல்லா பிளேஸுமே பார்க்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதேமாதிரி பொள்ளாச்சியில் போகிற வழியில் உங்களுக்கு அழகாக இயற்கை, என்ன சொல்கிறது, தென்னை மரம்லாம் நிறையா இருக்கும், நல்லா ரசிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு நாள் பொள்ளாச்சிக்கு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த கோவில் போகிறவங்களுக்கு வந்து அங்கே வந்து ஒரு ஃபேமஸான ஒரு கோயில் ஒன்று இருக்குது, மாசாணி அம்மன் கோயில். ஸோ அந்த கோயில் வந்து இந்த ஆலியார் டேம்லேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும், ஒரு 10-15 கிலோமீட்டர்ஸ் ஆனைமலைன்ற இடத்துல இருக்குது. ஸோ அதுவும் என் ஒய்ஃப் ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயும் நாங்கள் போயிருந்தோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து டேரெக்டாக பாலக்காடு வழியாக டேரெக்டாக கொச்சினுக்கு போயிட்டோம். ஸோ அங்கே போயிட்டு ரூமில் வந்து ஸ்டே பண்ணிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து போன பிளேஸ் வந்து அங்கே வந்து மெரைன் டிரைவ்னு ஒரு ஏரியா இருக்குது.
நம்ம எங்கே போக போகிறோம்?
ஸோ அங்கே வந்து நீங்கள் வந்து போட்டில் போகலாம்.
எதில் போக போகிறோம்?
ஸோ 100 rupees தான் சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு 1 hour இருக்கும். நீங்கள் அந்த மொத்த கொச்சியோட சைட்டையுமே வியூ பண்ணிட முடியும். அந்த மெரைன் டிரைவில் போகிறப்போ எல்லாமே நீங்கள் பார்க்க. அடுத்து ஈவினிங் நாங்கள் போன பிளேஸ் ஜியூ டவுனு. ஸோ பழைய காலத்து ஆன்டிக் பீசஸ்ஸு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம். ரொம்ப ஃபோட்டோஷூட்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறையா என்ன சொல்கிறது, ஒரு மியூசியம் மாதிரி இருக்கும். இந்த பிளேஸ் வந்து கண்டிப்பாக போகலாம் நீங்கள். ஸோ பெயிண்டிங்ஸ் எல்லாமே நிறையா இருக்கும் அங்கே. லைட்டாக ஈவினிங் போல் லூலு மால் கிளம்பி போயிட்டோம். லூலு மால் எல்லாருக்குமே தெரியும், ஏஷியாலே பெரிய மாலு. ஸோ 8 என்ட்ரன்ஸ் இருக்கும் அதில். ஸோ உள்ள கார் பார்க்கிங் வெறும் 20 rupees தான். ஸோ நீங்கள் அங்கே போய் ஆஸ் யூஷுவல் மாலில் என்ன பண்ணுவோம் நம்ம, விண்டோ ஷாப்பிங்கு, ஏதாவது ஃபுட் கோர்ட்டில் போய் சாப்பிட்றது. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நாங்கள் போன place Fort Kochi. So Fort Kochi வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பிளேஸு. பாண்டிச்சேரி பீச் மாதிரியே இருக்கும் ஃபோர்ட் கொச்சி. பக்கத்தில் வந்து சைனீஸ் ஃபிஷிங் நெட்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். மார்னிங்கே போனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், காலியாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு மதியம் போல் வேறு பிளேஸ்க்கு போகலாம். ஸோ அந்த மார்னிங் அந்த இடத்துல உட்காந்து அப்படியே அழகாக அப்படி ரசிச்சுக்கிட்டு காஃபி சாப்பிட்றதே வந்து சூப்பராக இருந்துச்சு. வாக்கிங் போயிட்டுருப்பாங்க எல்லாருமே, அப்புறம் போட்டுட்ருப்பாங்க. ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சூப்பரான பிளேஸ் இருக்குது. அங்கே வந்து நம்ம பிராட்வே மாதிரி அங்கேயும் பிராட்வே தான் அது பேர். ஸோ கொச்சி பிராட்வே எல்லா பொருளுமே வந்து கொஞ்சம் ரேட் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கிது. அங்கே ஹோல்சேல் கடை மாதிரி. ஸோ லேடிஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும் அந்த பிளேசஸ்ஸு. நம்ம செப்பல், ட்ரெஸ்ஸு, டிஷர்ட்டு எல்லாமே அங்கே இருக்குது. ஸோ அங்கே கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு தேவையானது பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு போங்க. ரேட் ரொம்ப கம்மி, அதான் அதில் முக்கியமான ஒன்று. அதுக்கடுத்து அன்றைக்கி ஈவினிங் போன இடம் வந்து செம்மையான பிளேஸு, குழுப்புள்ளி பீச்சு. அது வந்து ஒரு ஃப்ளோட்டிங் பீச்சு, கேரளாலே ஃபஸ்ட்டு ஃப்ளோட்டிங் பீச். அந்த இடம் அங்கே போய் 200 சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கே நிற்கலாம்.
நல்ல அழகான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். சேர்வை பீச் பக்கத்தில் தான் இருக்குது சேரை பீச். நெக்ஸ்ட் டே நாங்கள் போன இடம் வந்து ஒண்டர்லா. இதான் ஃபைனல் பிளேஸு கிட்டத்தட்ட அந்த ஃபுல் டே. ஏன்னா ஒண்டர்லாக்கு வந்து ஒரு ஃபுல் டேவுமே நீங்கள் ஒதுக்கிடணும். காலையிலேருந்து 11 o'clock வந்து அலௌடு. டிக்கெட் வந்து 1700 வருது. ஸோ கார் பார்க்கிங்லாம் ஃப்ரீ தான். இந்த இடம் மட்டும் போகாமல் இருக்கவே கூடாது. நீங்கள் கண்டிப்பாக வேறு எங்கே பார்த்தாலும் இங்கே இருக்கிற வாட்டர் கேம்ஸு, ட்ரை கேம்ஸு எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுக்கு உள்ள ஃபுட்டு எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபோனை வச்சுக்கிறதுக்கு வந்து இது 300 வரும். அந்த இது வாட்டர் ப்ரூஃப் இருக்கிறது வச்சுக்கிறது, அதை வச்சுட்டு நீங்கள் வாட்டரில் குளிக்கலாம். உங்களோட லாக்கர் ரூம் வந்து வைக்கிறதுக்கு வந்து 400 வரும். அதில் ரிட்டன் 100 ரூபா கொடுத்துருவாங்க கடைசியில் சாவியை கொடுத்துட்டு போகிறப்போ. உள்ளே வந்து நிறையா ரைடு இருக்குது, நிறையா வாட்டர் கேம்ஸ் இருக்குது. ஃபேமிலியோடு போயிட்டு சில்ட்ரன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி நிறையா ஐட்டங்கள் இருக்குது, சேஃப்டி இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் ஈவினிங் ஆனால் டிஜே வேறு போடுவாங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த பிளேஸை மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கான என்னென்னா ஒரு ஃபுல் டே ஆகும். Thank you.